என்னைக்குமே அந்த ஞாயிறு ஆராதனை, ஒரு சபை கூடி வருதல், தயவு செஞ்சு லேட்டா போயிடாதீங்க. ஒரு சர்ச்சில் நடந்த விஷயம், 8 வருஷமா அந்த விசுவாசிகள் 8 மணி சர்வீஸ்னா 7:50க்கு வந்துருவாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒரே பிள்ளை சேர்ந்துதான் வருவாங்க. எல்லாம் முடிச்சு வேலை பார்த்துட்டு பாத்திரம் கழுவி எல்லாம் வச்சுட்டு போயிடுவாங்க. ஆனா ஒரு நாள் அவங்க ஹஸ்பண்டும் அவங்க ஒய்ஃப் மட்டும்தான் வந்திருக்காங்க, பிள்ளை வரல. பாஸ்டருக்கு ஒரு கேள்வி, சரி வந்துருவாங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி மெசேஜ் முடிஞ்சு பாஸ்டர் ஒரு துண்டு சீட்டு பாஸ்டரோட ஃபுல் ஃபீட்டுக்கு வருது. இந்த ஜெனிஃபர்னா ஒரு 2 நிமிஷம் பேசணும் ஐயா அப்படின்னு சொல்லி இந்த அக்கா மைக் பிடிச்சிட்டு சபையில் இருக்கிற எல்லாருக்கும் சொல்றேன், எங்க வீட்டுக்கு முடிஞ்சோடனே நீங்க வந்துருங்கன்னு சொன்னாங்க. எல்லாருக்கும் ஒரு கேள்வி, ஏன் நாங்க வரணும்னு சொல்லி. அந்த அம்மா சொன்னாங்களாம், என் பிள்ளை, ஒரே பிள்ளை சாம் இறந்து போயிட்டான், அவனை அந்த பையனுக்கு ரொம்ப பிடிக்கும், இறந்து போயிட்டான் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ பாஸ்டர்ல இருந்து எல்லாருமே சாம் அடக்கம் பண்ண போய் அவனை அடக்கம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து பாஸ்டர் கேட்டாரா, என்ன மனுஷிமா நீ, பெத்த பிள்ளை இறந்து போயிருக்கு, எப்படிமா உன்னால வர முடிஞ்சுச்சு? அந்த அக்கா சொன்ன வார்த்தை, என் பிள்ளை செத்து போச்சு, ஆனா எனக்கு தெரியும், நம்பிக்கை இருக்கு, என் பிள்ளைய ஒரு நாள் பரலோகத்துல பார்ப்பேன், ஆனா எனக்காக 8 மணிக்கு முன்னாடியே ஏசப்பா அங்க வெயிட் பண்ணுவார், நான் அவரை காத்திருக்க வைக்கவே மாட்டேன் பாஸ்டர், பிள்ளை செத்து போனாலும் நான் அந்த இடத்துக்கு நான் வருவேன்னு சொல்லி அந்த அக்கா சொன்னாங்களாம். ஸோ இது நீங்க சேட் ஆகுறதுக்காக நான் சொல்லலை, உங்களுக்குன்னு கர்த்தர் கொடுத்த சபையில 5-10 நிமிஷத்துக்கு முன்னாடி இருந்து பாருங்களேன்.